வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெஜ் ரோல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்கம்மா. 1/2 கிலோ மைதா மாவு போட்டுங்கம்மா. உப்பு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாமா. பட்ரு கொஞ்சம். இப்போ உப்பு பட்ரு போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்கம்மா. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பட்ரு வந்து எல்லா பக்கமும் நல்லா ரோல் ஆகி பிசைஞ்சிடுங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கங்கம்மா. தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சிடணும் சப்பாத்தி மாவு மாதிரி. பாருங்கம்மா, மாவு பிசைஞ்சாச்சு. பாருங்கள், கரெக்டாக அந்த ஸ்டேஜ் வரும்போது லைட்டாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சமாக போட்டுங்க. நம்ம வந்து ஏற்கனவே பட்ரு போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. அவ்வளோதாம்மா. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வைக்கலாமா. பேனில் ஆயில் ஊற்றிங்கம்மா. திட்டமாக கொஞ்சமாக ஊற்றிங்க. சோம்பு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாமா. ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூனு. இப்போ ரெண்டும் பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிடுங்கம்மா. பாருங்கம்மா, வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. கோஸ் ஒரு கப்பு போட்டுக்கோங்க. கோஸ் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை போயிடணும். பாருங்கம்மா, கோஸ் நல்லா வதங்கியிருக்கு. ஒரு கப்பு கேரட் சீவி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். பீன்ஸு ஒரு 50 கிராம் பீன்ஸு பொடியை கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு 3 நல்லா பொடியை கட் பண்ணிவிடுங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்கம்மா. பச்சை பட்டாணி கொஞ்சம் போட்டுக்கலாமா. போட்டு நல்லா மிக்ஸ் ஆகிடுங்க. எல்லாமே வந்து இதிலே வந்து வதங்கிடும் காய்ங்கெல்லாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ருமா, தனியாத்தூள் 1 ஸ்பூனு, கரம் மசாலா 1/2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், உப்பு வந்து திட்டமாக போட்டுங்கம்மா. போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா வந்து மிளகாத்தூள் ஸ்மெல்லாம் போயிடணும். நல்லா வந்து வதங்கிடணுமா. பாருங்கம்மா, நல்லா வதங்கிடுச்சு. சோயா சாஸ் 1 ஸ்பூன் போட்டுங்கம்மா. டொமேட்டோ சாஸ் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கம்மா. பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாம்மா, இதோட வேலை முடிஞ்சிடுச்சு. மசாலா வந்து நல்லா ஆறிடணும். கொத்தமல்லியை இதிலே போட்டுருங்க, ஆறட்டும். ஒரு 3 ஸ்பூனு மைதா மாவு எடுத்துக்கங்கம்மா. சோள மாவு 3 ஸ்பூனுக்கு எடுத்துக்கலாமா. இப்போ தண்ணி விட்டு கொஞ்சமாக பிசைஞ்சிடுங்க. தண்ணியாக ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வந்து தண்ணியாக கரைச்சி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி திட்டமாக இருக்கணும். 20 நிமிஷம் ஊறிடுச்சுங்கம்மா. இப்போ வந்து நம்ம வந்து சப்பாத்தி மாவு எப்படி இருப்போம் சப்பாத்தி செய்யறதுக்கு அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. சப்பாத்தி நம்ம இந்த அளவுக்கு தானே போடுவோம், அதே அளவுக்கு இந்த மாதிரி உருட்டிக்குங்க. கட்டையில் வந்து கொஞ்சம் மாவு நல்லா தேய்ச்சி விட்ருங்கம்மா, ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. சப்பாத்தி மாதிரி இந்த மாதிரி உண்டை போட்டு வச்சுருக்கேன். இப்போ எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாம்மா. இந்த மாதிரி வந்து சப்பாத்தி அளவுக்கு திரட்டிடுங்க. வெஜ்ஜு வந்து வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, எல்லா மசாலாலாம் போட்டு இப்போ வந்து இங்கே ஓரமாக வச்சுடுங்க ஒரு சைடாக. பாருங்கம்மா, நம்ம வந்து வெஜ்ஜு வந்து திட்டமாக வச்சுக்கோங்க. நிறைய வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரோல் பண்ண வராது. இப்போ வந்து இப்படி எடுத்து ஒரு மடி மடிச்சிடுங்க. இப்படி மடிச்சிட்டிங்கன்னா கரைச்சி வச்சுக்கிற மைதா மாவு எடுத்து சைடில் தேய்ச்சிடுங்க. போதும். இப்போ இந்த சைடு இப்படி எடுங்க. இப்படி எடுத்து இப்படி மடிங்கம்மா. அதே மாதிரி இந்த பக்கம் எடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இதை அப்படியே ரோல் பண்ணுங்கம்மா. அவ்வளோதாம்மா. எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம பிளேட்டில் வச்சிடலாம். ப்ரெட்டு தூள் வந்து ரெடி பண்ணிக்கோங்கம்மா. ப்ரெட்டு வாங்கி நல்லா மிக்சியில் இது மாதிரி மாவை அரைச்சிடுங்க, நல்லா வந்துடும். இப்போ கடாய் வச்சுங்கம்மா. ஆயில் போட்டுக்கலாம். பொரிக்கிற அளவுக்கு ஆயில் போட்டுங்கம்மா. எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ நம்ம மைதா மாவும் சோள மாவும் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் வந்து இப்படி ரெண்டு பக்கமும் இப்படி திருப்பி விட்டு எடுங்க. எடுத்து இப்போ ப்ரெட்டு மாவில் ப்ரெட்டில் இப்படி புரட்டி எடுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, எண்ணெயில் பார்த்து போடுங்கம்மா. பாருங்கள், ரொம்ப போட்டு அழுத்தி நனைக்காதீங்க. இந்த மாதிரி புரட்டி புரட்டி எடுங்க. பாருங்கம்மா, நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு சைடு நல்லா வெந்துடணும். வெந்தவுடனே அடுத்த சைடு இப்படி திருப்பி விடுங்க. இவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்கம்மா. உங்களுக்கு வந்து மீடியமான சைஸ் வேணாலும் போடுங்க, இந்த மாதிரி நீள சைஸ் வேணாலும் போட்டுக்கோங்க. பாருங்கம்மா, நல்லா செவந்து வந்துடுச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. அவ்வளோதான். நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த டைமில் எடுத்துடணும். அவ்வளோதாம்மா, வெஜ் ரோல் ரெடி ஆயிடுச்சுமா. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மாவோட வீடியோஸ் சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.